இடைவில்லா பேருந்து தஞ்சாவூர் மட்டும். தஞ்சாவூர் நான் ஸ்டாப் தஞ்சாவூர் ஒன் தஞ்சாவூர். இடைவில்லா பேருந்து தஞ்சாவூர் மட்டும். தஞ்சாவூர் நான் ஸ்டாப் தஞ்சாவூர்.
ஒரு வழியாக திருச்சி மத்திய பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட மகளும் என்னோட மருமகனும் வர்றதுக்காக நான் பஸ்ஸு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் பிளான் பண்ணது ட்ரெயினுக்கு போகலான்னு தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வரலை. அதனால் வந்து நான் பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்துட்டேன். நான் ஸ்டாப் தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு இந்த இடத்துல நான் உட்காந்துட்டேன். அவங்களுக்கு அடையாளமாக இருக்கும், இந்த பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பஸ்ஸுக்கு எங்களால் போக முடியல. சரி வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். நாலு நாள் பயணத்தில் முதல் நாள் பயணம், முதல் தரிசனம் தஞ்சாவூர் பெரிய கோயில் முன்னாடி இருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன் தஞ்சாவூர் பெரிய கோயில் அப்படியே திரும்ப. இது என் மவன், இது என் மருமவன். இந்த வருஷம் என் மவன் வந்து புதுசாக வருது. என் மருமவனை நீங்கள் நிறையா வீடியோவில் பார்க்கலாம். நாலு நாள் பயணத்தில் முதல் நாள் முதல் தரிசனம் தஞ்சாவூர் பெரிய கோயில். பக்கத்தில் போயிடலாம். இதுதான் முன்வாசல், இதான் ராஜகோபுரம். ஆ ராஜகோபுரத்துக்கு முன்னாடி ஒரு கோபுரம். இந்த சின்ன கோபுரத்தில் என்ன சாமி இருக்குன்னு கரெக்டாக மேலே வர சொல்லுங்கள். பத்து செகண்டு அப்படியே கீழே வரலாம். கீழே கம்மனில் போட்டுவிடுங்க. வா வாங்க வாங்க வாங்க.
அருள்மிகு தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு காணிக்கையாக வரப்பெற்ற பட்டு புடவைகள், பாலியஸ்டர் புடவைகள், நூல் புடவைகள் பொது ஏலத்தின் மூலம் விற்பனை நடைபெற்று.
மேலே வீடியோ எடுக்கலாம், படி வரலாம் எடுக்கலாம். அதுக்கு மேலே விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் செல்லு அல்ல அலோடு இல்லை. நம்மளும் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒன்றா கருவறை எடுக்க மாட்டான் சாமி இருக்க இடத்த. முதல் தரிசனம் பேச வெளில வரேன். உள்ளே நம்ம கருவறை எடுக்கிறது இல்லை. இந்த இதில் சுற்றிக்கிட்டு இருக்க சிற்பங்கள்லாம் நான் ஏற்கனவே பழைய வீடியோஸ் நிறையா போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். ஏன்னா எங்களுக்கு நேரம் இல்லை. இல்லை படிக்கட்டு, அதெல்லாம் கீழே குனிஞ்சிக்கிட்டே பேசுகிறேன். பழைய வீடியோ நிறையா எடுத்து போட்டிருக்கேன் தானே, அதை போய் பாரு, அதை போய் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ அடுத்த தரிசனம் இங்கே இருக்கிறதெல்லாம் சுற்றியில் கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து மணி எத்தனைண்ணே? மாரியம்மன் கோயில் போயிடுவோமா? புன்னைநல்லூர்.
டாட்டா பெரிய உள்ள தரிசனம் பண்ணிட்டான், வெளியே கிளம்பிட்டேன். நேரம் கம்மியாக இருக்குது நமக்கு, அதனால் மாரியம்மன் கோயில் போகலான்னு பார்த்தேன், போக முடியல. அதனால் இன்னொரு நாளைக்கு போய்க்கலாம். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் போக முடியல. வைத்தீஸ்வரன் கோவில் பாத யாத்திரை பயணம் முதல் நாள் ஆறு ஐம்பத்தி அஞ்சு கிட்டத்தட்ட பாபநாசம் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இரவு ஏழு மணி இட்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நாலு இட்லி, கேசரி, கார சட்னி. முதல் நாள் பயணத்தில் நைட்டு டிஃபனு. பயணம் இரவு ஏழு முப்பது. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருக்கற்காம்பி திருக்கரூர்னு சொல்லி ஒரு ஊர். நீங்கள் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது, அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது உங்களால். உங்களுக்கு ஜோசியக்காரன் சொன்னால் தான் நீங்கள் வர முடியும். அந்த அளவுக்கு புகழ்பெற்ற கோயில். முதல் நாள் இந்த பயணத்தில் இந்த கோயில் தரிசனமும் ஒன்று. உங்களுக்கு அப்படியே ஃப்ரெண்டில் காமிக்கிறேன். நுழைவாயில், இன்னொரு நுழைவாயில் இருக்காங்கன்ட்டு திருக்கற்காம்பிகை முல்லைநாதர் திருக்கோயில் நுழைவாயில். இந்த வழியாக நம்ம உள்ளே போகிறோம். இன்னொரு வழி இருக்குது இதுக்கு, அந்த வழியாக வெளில வந்துடுவேன். இந்த கோயிலுக்கெலாம் நீங்கள் வரணும் அப்படின்னா உங்கள் புண்ணியம் தான் செஞ்சுருக்கணும் நீங்கள். அல்லது அப்படி உங்கள் மனைவிமார்கள்லாம் சுகப்பிரசவத்துக்கு இந்த கோயில் தான் புகழ்பெற்ற கோயில். பரிகார கோயிலும் இதுதான். இது உள்ளே போகணுன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். நான் கோயில் பக்கத்தில் போய் கண்டினியூ பண்ணுறேன். வாசப்படி அங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு திறந்துருக்கு, இதுக்குள்ளே புகுந்துருக்கலாம். திருமுல்லைநாதர் நினைக்கிறேன் இந்த சாமி பேர். அம்பாள் பேர் வந்து கற்பகாம்பிகை. சுகப்பிரசவத்துக்கு உண்டான கோயில் இதுதான். திருமுல்லை வளநாதருக்கு பிரசித்தி பெற்ற. உங்களுக்கு லைட்டில் அப்படியே காமிக்கிறேன், நீங்களும் படிச்சுக்கோங்க. Online booking slot. ஒரு வழியாக நாங்கள் தரிசனத்தை முடிச்சுட்டு பாபநாசத்தை நோக்கி நடந்துட்டோம். நடந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னால் இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலோட வீடியோஸ்லாம் ஒரு சில ஃபுட்டேஜ்லாம் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கோம். இப்போ இந்த கோயிலில் நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே தொடர்ந்து அப்படியே கிளம்பிட்டோம். அப்படியே பாபநாசத்தை நோக்கி கிளம்பிட்டோம். இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாபநாசத்துலேருந்து தொடங்கின வீடியோ நம்ம அடுத்த பார்ட் டூவால் போடுறேன். அந்த வீடியோ பாருங்கள். இதோட தொடர்ச்சி வீடியோ தான் அந்த வீடியோ.